நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, கமமோரட்டிவ் 1 ரூபா நாணயங்களில் வந்திருக்கக்கூடிய சில ரேர் காயின்களை பார்க்க போகிறோம். ஒரு சில ஸ்கேர் காயின்லையும் பார்க்க போகிறாங்க. முதல்ல நாம் பார்க்குறது 1947 லாகூர் மின்ட்டு. George king sixth, sorry fifth. இந்த நாணயத்தினுடைய விலை 200 ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா யூத் இயர் கல்கத்தா மின்ட்டுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்க. கல்கத்தா மின்ட்டு 6 கிராம் எடை, 26 மில்லிமீட்டர் விட்டம், காப்பர் நிக்கல் வட்ட வடிவமானதுங்க. அந்த வட்ட வடிவத்துக்குள்ளே 8 முனை வடிவம் ஒன்று இருக்குது. சரி, நம்ம விலையை அப்புறம் பார்த்துக்குவோம். இது 150 இயர்ஸ் ICDS. இது வந்து ஸ்கேர்லேருந்து ரேருக்கு போயிட்டுருக்குதுங்க. Hyderabad mint same to same இதுதான். அதாவது 6 கிராம் எடை, காப்பர் நிக்கல், 26 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவம். நடுவில் பாருங்கள், அம்மாவும் ஒரு குழந்தையும் உட்காந்துருக்கிற மாதிரியான இமேஜ்.
5 ஃபர்ரு உள்ள டைப் ஏ சிங்கம். இது வந்து காமன்வெல்த் பார்லிமெண்ட் கான்ஃபரன்ஸ் 1993இல் அடித்ததுங்க. காப்பர் நிக்கல் 6 கிராம் எடை, 26 மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவம்ங்க. இதுவும் பார்லிமெண்ட் நாணயம்தான். இது வந்து 1991இல் அடிச்சிருக்கிறாங்க. சாரிங்க, இதுதான் காமன்வெல்த்து, முன்ன பார்த்ததில்லை. 89 இன்டர் பார்லிமெண்ட் யூனியன் கான்ஃபரன்ஸ். இது 1993இல் அடித்தது. இது நல்ல ரேர் காயினுங்க. இது காமன்வெல்த் பார்லிமெண்ட் கான்ஃபரன்ஸ் இதுதாங்க. இது வந்து ஸ்கேர் நாணயம். இது 8வது உலகத்தமிழ் மாநாடு நினைவாக திருவள்ளுவர் செயின் திருவள்ளுவர் நாணயங்க. ஹைதராபாத் நொய்டா மின்ட்டு. 4.886 கிராம் எடை, எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்தது. 25 மில்லிமீட்டர் வட்டம், சாரி விட்டம், வட்ட வடிவம்ங்க இது. சரிங்களா? இது ரெண்டு நாணயம். ஒன்று வந்து ஹைதராபாத், இன்னொன்று வந்து இதுவும் ஹைதராபாத் நோய்டா மின்ட். இதில் ரேருங்க. இதனுடைய விலை பார்த்தோம்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். 19 கண்டிஷனில் இருக்குது. இது வந்து 150 ரூபாய்ங்க. இந்த நாணயமும் நல்ல ரேர் நாணயம்தான், ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இதை வந்து சுத்தப்படுத்தலை, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. நல்ல ஒரு அருமையான நாணயம். இதனுடைய விலைன்னு பார்த்தா 200 ரூபாய்ங்க. ICDS காயினுங்க. இது ரேர் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்ல ஸ்கேர் நாணயம்னு சொல்லலாம். ஹைதராபாத் மின்ட்டு நல்ல ஸ்கேரில் இருந்து ரேர் போயிட்டுருக்கு. இதனுடைய விலை வந்து 150 ரூபாய்ங்க. இது யூத் இயர் 1985 கல்கத்தா மின்ட்டு. இதனுடைய விலை 150 ரூபா. லாகூர் மின்ட்டு சார்ஜ் கிங் ஃபிஃப்த்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இதனுடைய விலை நம்ம ஏற்கனவே இதில் ஒரு செட்டு போட்டிருக்கோம். 25 கால் ரூபாயும் 1 ரூபாயும் போட்டிருக்கோம் ஒரு செட்டு. இதனுடைய விலை வந்து 200 ரூபாய்ங்க. அப்போ வந்து 100 ரூபாய் கொடுத்தேன். ஆனால் இப்போ கொஞ்சம் விலையை அதிகமாக்கிட்டாங்க. அதனால் நானும் கொஞ்சம் விலையை அதிகரித்து சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். சரிங்களா? நான் தான் சொல்கிறேன்ல, எப்போவுமே வந்து நான் என்ன விலைக்கு வாங்குகிறேனோ அதை விட கொஞ்சம் அதிகமாக வச்சு கொடுப்பேன், அவ்வளோதாங்க. இது வந்து 200 ரூபாய்ங்க. முன்ன 100 ரூபாய்க்கு கொடுத்தேன், இப்போ 200 ரூபா இந்த காயின். சரிங்களா?
இது ஸ்கேர் காயின் தாங்க, ஹைதராபாத் மின்ட்டு, திருவள்ளூர் காயினு. இதனுடைய விலை ஒன்று 150 ரூபாய்ங்க. இப்போ நாம் வந்து எத்தனை நாணயங்கள் பார்த்துருக்கோன்னா, ஒரு 7 வகையான நாணயங்களை பார்த்துருக்கோம். எல்லாமே 1 ரூபா கமமோரட்டிவ் காயின் தாங்க. வழக்கமான விலையை விட இது கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் சலிச்சிக்க வேண்டாம். நான் சொல்கிறது என்னென்னா, நான் என்ன விலைக்கு வாங்குறேனோ கொஞ்சம் சேர்த்து சொல்லுவேன், சரிங்களா? வழக்கமாக வாங்குகிறவங்க இதை பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். சூழ்நிலை அப்படி. விலையை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிறாதீங்க. நான் சரியான விலையை தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னும் நல்ல ஸ்கேர் காயினும் ரேர் காயினும் நல்ல நல்ல நாணயங்களை நான் போடுறதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நார்மல் நாணயங்களும் இருக்குது, அதை நாளைய பதிவில் போடலான்னு இருக்கேன். அவங்கவுங்க கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நாணயம் நமது வரலாறு, அதுதான் நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. நாணயங்கள் விற்பனைக்கு அல்ல அப்படிங்கிற ஒரு மனப்போக்கோடு தான் நான் இதை ஆரம்பித்தேன். ஆனால் மக்களும் அதுக்கு தகுந்த மாதிரியே தான் எனக்கு நாணயங்கள் கொடுத்துட்ருந்தாங்க. ஆனால் மற்ற சேனல்களில் வர்ற விலையை பார்த்துட்டு அவங்க தங்களோட விலையை ஏற்றுறாங்க, தங்கள் நாணயங்களோட விலையை ஏற்றுறாங்க. நாங்கள் அவர்கிட்ட இவ்வளவு கொடுத்தோம், இவர்கிட்ட இவ்வளவு கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கும் வேறு வழி தெரியல, சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவை எனக்கு கொடுக்கணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோக்கள்லாம் உடனே வந்து சேரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து நாம் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
அது வரைக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.